யூசுவலா என்ன பண்ணுவாங்க குழந்தைங்கன்னா, நிறைய விளையாடுவாங்க. அந்த விளையாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்ல அப்படின்னா ஃபோனுக்கு போயிடுவாங்கன்ற இந்த ஒரு ரீசன் மட்டும் தான் எல்லா இடத்துலயும் பேசப்படுது.
ஃபோன் எடுத்து அதுல பயங்கரமா அடிக்ஷன்ல இருக்காங்க. எஸ்பெஷலி கேம் அடிக்ஷன்ல ஒரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் முதல்ல செய்யக்கூடிய பிக்கஸ்ட் மிஸ்டேக் என்னது மேம்?
இந்த ஃபோனை புடுங்கிறது, அடிக்கிறது, அப்பா அம்மாவை அடிக்கிறது, பொருட்கள் எல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறது, தன்னை செல்ஃப் ஹர்ட் பண்ணிக்கிறதுன்றதுலாம் கூட இந்த எக்ஸ்ட்ரீமாக நடக்கும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து எடுத்தோடனே நம்ம ஃபோனை வாங்கிடணும், எடுத்தோடனே அந்த 8 ஹவர்ஸ் Screen Time வந்து 0 ஆக்கிடணும்னா
ஸோ இந்த கேமுக்குள்ள ஒருத்தவங்க வந்து போறாங்க, எஸ்பெஷலி இந்த வீடியோ கேம்ஸ் உள்ள ஒருத்தவங்க வந்து பயங்கர அடிக்ஷனுக்குள்ள போறாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு கிரேஸை தாண்டி ரியல் லைஃப்ல என்ன மாதிரியான ஃபேக்டர்ஸ் இருக்கும்?
அவங்க ரியல் லைஃப்ல இருக்கவே மாட்டாங்க. இந்த 7 இயர்ஸ்லேருந்து 13 இயர்ஸ்க்குள்ள நம்ம ஒரு பவுண்டரிஸ் ப்ராப்பராக செட் பண்ணல. இந்த பவுண்டரிஸ்ன்றது எல்லா விஷயத்துலையுமே இருக்கணும். ஸ்க்ரீன் டைம்ல இருக்கணும், ஸ்டடீஸ்ல இருக்கணும், இந்த குழந்தைங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயம் இருக்கும். ரைட்? அண்ட் அந்த ஃபெயிலியர்ஸும் இப்போ இருக்கிற பிள்ளைங்க ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க? நம்ம நிறைய பார்க்குறோம். அதாவது இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ் வந்து நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஓகே. பட் செல்ஃப் எஸ்டீம்ன்ற ஒரு விஷயம் ரொம்ப புவராக இருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் ஸ்க்ரீன் டைம்.
15 வயசு ஸ்கூல் படிக்கிற பையன் தமிழ்நாட்டில் இருக்கான். அந்த பையனுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, அவன் ஸ்கூல் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான், சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான், ஸ்கூல் போகிறதுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு ஃபியர் அவனுக்குள்ளேயே இருக்கு. 8 to 10 hours ஒரு நாளைக்கு கேம் விளையாடுறான். இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. அண்ட் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு நிறைய பேர் வீட்டில் இருக்கு. ஸோ இந்த பையனுக்கு நடந்தது என்ன? எல்லாருமே அவனை கம்ப்ளைண்ட் பண்ணது என்னன்னா, அவனுக்கு கேம் அடிக்ஷன் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்க. பட் இந்த இடத்துல கேம் அடிக்ஷன் மட்டும் ஒரு பிரச்சனை இல்லை, இதுக்கு பின்னாடி there are also other reasons. So இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்கள் பசங்களுக்கு இருக்கு, ஆர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கான ரூட் காஸ் என்னவா இருக்கும்? இதை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம டீகோட் பண்ண போகிறோம். அண்ட் இதை பற்றி நம்மளோட யார் பேச ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா, child counsellor Asha Bhagyaraj join பண்ணியிருக்காங்க. வாங்க அவங்க கூட போய் பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், thank you.
எப்படி மேம் இருக்கீங்க? என்னோட முதல் கேள்வி, இப்போ நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு பையனுக்கு வந்து அவனோட கிரேட்ஸ் ட்ராப் ஆகுது, கான்சென்ட்ரேஷன் இல்லை, ஸ்கூல் போகிறதுக்கு வந்து அடம் பிடிக்கிறாங்க, எனக்கு வேணாம் சொல்கிறாங்க, ஸ்கூல் போக பிடிக்கலன்னு சொல்கிறது, அண்ட் கான்ஸ்டண்ட்டாக இந்த மொபைல் அடிக்ஷன், எஸ்பெஷலி கேம் அடிக்ஷனில் இருக்கும் போது இதுக்கான ரீசன்ஸ் வந்து முதல்ல என்னவா மேம் இருக்கும்?
See, game அடிக்ஷனோட ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய நேரம் வந்து குழந்தைங்களால எங்கேஜ்டாக என்ன பண்ணுறது, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது. யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க குழந்தைங்கன்னா, நிறைய விளையாடுவாங்க. அந்த விளையாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை அப்படின்னா ஃபோனுக்கு போயிடுவாங்கன்ற இந்த ஒரு ரீசன் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் பேசப்படுது. பட் 15 இயர்ஸ் அப்படின்னு வரும்போது it's a teenage. ஒரு டீனேஜ் பாய்க்கு அவங்கள எப்படி என்கேஜ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றது ஆப்வியஸாக அந்த அந்த வயசில் வந்து அவங்களுக்கு ஸ்கூல் ப்ரெஷர் இது எல்லாமே இருக்கிறதுனால தெரிஞ்சிருக்கும். ஒரு ரொட்டீன் கிரியேட் ஆயிருக்கும். அதை மீறியும் ஒரு குழந்தை வந்து ஸ்க்ரீனில் அதுவும் 8 ஹவர்ஸ் கிட்ட வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா there can be lot of reasons. Obviously studies ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை வீட்லேயோ ஸ்கூல்லையோ கம்பேரிசன், மற்ற பிள்ளைங்களோட கம்பேரிசன். நம்ம ஊரில் வந்து இன்னமும் அந்த ஒரு பழக்கம் இருக்குது, நல்லா படிக்கிற பிள்ளைங்க மட்டும்தான் நல்ல பசங்க, ஆவரேஜ் இல்லை பிலோ ஆவரேஜ் இருக்கிற பசங்க வந்துட்டு they are not good சில்ட்ரன்ற மாதிரி இன்னமும் அந்த லேபிளிங் கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி கிரியேட் பண்ணும்போது அந்த கம்பேரிசன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. புல்லிங் நிறைய ஸ்கூலில் வந்து நடந்துட்டுருக்கு. அதுவும் இப்போ நடக்கிற புல்லிங்லாம் எப்படின்னா, அந்த ஒரு இண்டிவிஜுவல் சைல்டை மட்டும் வச்சு பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃபேமிலியே இழுக்கிறாங்க. இப்போ என்கிட்டயே அது மாதிரி நிறைய கவுன்சிலிங், உன் அம்மா அப்பா வந்து இப்படி இவ்வளோ சம்பாதிக்கிறாங்களா, ஏன் அம்மா அப்பா பாரு இப்படி சம்பாதிக்கிறாங்க, நாங்கள் இந்த கார் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து PS5 வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சேர்ந்து அந்த ஒரு குழந்தைய புல்லிங் பண்ணுறாங்க. மூணாவது பாடி ஷேமிங். இந்த பாடி ஷேமிங்ன்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே எல்லா ஜென்ரேஷன்லையுமே நடந்துட்டுருக்கு.
ஓகே.
இப்போ ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. மேபி அந்த மூவிஸில் அவங்க பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை அகெயின் யூடியூப்ல பார்க்குறதா இருக்கட்டும், இதை பற்றி நிறைய பேச பேச குழந்தைங்க வந்துட்டு ஒன்று பாடி ஷேமிங் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இல்லை இந்த பாடி ஷேமிங் பண்ணுற ஒரு விஷயத்தில் இருக்கிறாங்க. ஸோ இப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த இண்டிவிஜுவல், இந்த பையனே எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு இஷ்யூ நடக்குது, XYZ என்ன வேணாலும் ரீசன் இருக்கட்டும், நடக்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு அவாய்டன்ஸ் ஆர் இக்னோரன்ஸ் இருக்கும். நம்மளுக்கு அது எதிர்கொள்ள முடியல அப்படின்ற போது தனிமையாக ஆயிட்டே வருவாங்க. அப்போ அந்த இக்னோரன்ஸ் ஆர் அவாய்டன்ஸ் நடக்கும்போது தன்னை எப்படி அந்த பிரெயினை வந்து என்கேஜ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றத தேடுவாங்க. அப்போ ஃபோனை எடுக்கிறாங்க. அந்த ஃபோனை எடுக்கும்போது தனக்கு பிடிச்சது, ஏன்னா இப்போ ஒரு ஃபோனை பார்த்தாலே ஆப்வியஸாக வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸில் பேசியிருக்கோம், நம்மளுக்கு அந்த ஹாப்பி ஹார்மோன், அந்த ஹாப்பி கெமிக்கல் வந்து டொப்பமைன் செக்ரிகேட் ஆகிறதுனால ஆப்வியஸாக அது ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஸோ அந்த அவாய்டன்ஸுலேருந்து அது கடைசியாக வர்றது தான் இந்த அடிக்ஷனில் வந்து நிற்கிது.
ஸோ இன்னைக்கு ரியல் லைஃப்ல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஃபோன் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒரு டூலா இருக்கு. அதை தான் நீங்க இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ இன்னைக்கு ஃபோன் எடுத்து அதுல பயங்கரமா அடிக்ஷன்ல இருக்காங்க. எஸ்பெஷலி கேம் அடிக்ஷன்ல ஒரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் முதல்ல செய்யக்கூடிய பிக்கஸ்ட் மிஸ்டேக் என்னது மேம்?
இந்த ஃபோனை பிடுங்கிடுறது. ஓகே, சி 8 hours addiction இருக்கிற ஒரு குழந்தை, ஓகே, நம்ம திடீர்னு ஃபோனை பிடுங்குறோம். அப்போ ஃபோனை அப்படி வாங்கும்போது ஆப்வியஸாக வந்துட்டு அந்த கோபம் அவங்க கிட்ட வரும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்களோட அந்த ஹாப்பி ஹார்மோனோடது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டே இருக்குது. டக்குன்னு நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, அது டவுன் ஆகும். அப்போ எப்படி அதை ரியாக்ட் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியாம தான் அந்த சத்தம் போட்டு கத்துறது, எரிச்சல் அடையிறது, இன்னும் நிறைய கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறது, அப்பா அம்மாவை அடிக்கிறது, பொருட்கள் எல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறது, தன்னை செல்ஃப் ஹர்ட் பண்ணிக்கிறதுன்றதெல்லாம் கூட இந்த எக்ஸ்ட்ரீமாக நடக்கும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து எடுத்தோடனே நம்ம ஃபோனை வாங்கிடணும், எடுத்தோடனே அந்த 8 hours screen time வந்து 0 ஆக்கிடணும்னா கனவுல கூட நடக்காது. ஓகே, ஈவன் கவுன்சிலிங் வர பேரண்ட்ஸ் கூட எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு செஷனுக்கு கூப்பிட்டு வருவாங்க. ஆல்ரெடி அந்த குழந்தை வந்து ஒரு 5+ ஹார்ஸ்க்கு மேல தான் ஸ்க்ரீன் டைம் இருப்பாங்க. நெக்ஸ்ட் செஷனுக்குள்ள அது ஜீரோ ஆக்கணும்னு நினைப்பாங்க. How it is பாசிபிள்ன்றதை ரொம்பவே யோசிக்கணும். ப்ராக்டிக்கலாக தான் நம்ம திங்க் பண்ண முடியும். நான் இன்னமும் சொல்வேன், ஸ்மோக்கிங், ஆல்கஹாலை விட ரொம்ப கொடுமையானது ஸ்க்ரீன் அடிக்ஷன். அப்படின்னா இது அந்த இதுக்கெல்லாம் கூட ஏதாவது மெடிசன் எடுத்துக்கிறாங்க, பண்ணுவாங்க, அதோடு சேர்ந்து கவுன்சிலிங் வருவாங்க, பண்ணுவாங்க. பட் ஸ்க்ரீன் அடிக்ஷன் வந்து ஒரு பிரெயின் சம்மந்தப்பட்ட விஷயம், மைண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ அப்படி இருக்கும்போது இம்மீடியட்டாக அப்படி ஃபோனை வாங்கக்கூடாது. அண்ட் உனக்கு நான் வந்து இதை தரமாட்டேன், அதை தரமாட்டேன், இன்னும் நீ எனக்கு எதுவுமே தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எப்படியெல்லாம் அப்பா அம்மாக்கு தெரியாம நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, மேம் நாங்கள் வந்து பீரோவில் வச்சு பூட்டிட்டோம், நாங்கள் இதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம். I have a client wherein ஏதோ ஒரு third person, I don't know, அவங்க வந்து சேட்டில் பார்த்தாங்களா இல்லை வந்துட்டு அவங்களோட ஸ்கூல் சீனியரா என்னெல்லாம் தெரியாது, அவங்க வீட்லேருந்து காசு எடுத்துட்டு வந்து 20,000க்கு ஃபோனை வாங்கிட்டு வீட்டில் அப்பா அம்மாக்கு தெரியாம மறைச்சு வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஸ்க்ரீன் டைம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
பொதுவாகவே இந்தியன் ஹவுஸ் ஹோல்டில் வந்துட்டு இன்னைக்கு ஒரு குழந்தை வந்து சொல் பேச்சு கேட்கறது இல்லை அப்படின்னா நம்ம இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், ஒரு குழந்தைங்களை வளர்க்கணும்னாலே ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் அது முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் பேரண்டிங்ல எஸ்பெஷலி இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ்லாம் நம்ம வளர்க்கும் போது அடிக்கிறது, இந்த மாதிரி கான்ஃபிசிகேட் பண்ணுறது, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்கிறத விட மியூச்சுவலாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறது வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் இந்த டிஃப்ரென்ஸ் எப்படி மேம் இன்னைக்கு இருக்க பேரண்ட்ஸ்க்கு வந்து புரியும்?
அதுதான் நிறைய தவறான புரிதல்கள் இருக்கு. ஜென்டில் Parenting அப்படின்னா ரொம்ப ஓவரா செல்லம் கொடுக்கறது, பேம்பர் பண்ணிட்டே இருக்கிறது, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, பவுண்டரி செட் பண்ணக்கூடாது, ரூல் செட் பண்ணக்கூடாது.
பேம்பர் பண்ணிடுறாங்க,
நோ, கிடையவே கிடையாது. பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி, டியூட்டிஸ் எல்லாமே பவுண்டரி செட் பண்ணணும். It should be a proper boundaries. Okay, ஒரு ஹிட்லர் மாதிரி வந்துட்டு அதிகாரமா அப்படி பண்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த இடத்துல குழந்தைங்களோட விருப்பமும் கேட்டு, சாய்ஸஸை கேட்டு பவுண்டரிஸை செட் பண்ணணும். அண்ட் கோவம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் இருந்திருக்கும். அதுவும் அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கும்போது, இந்த ப்ரீடீன் ஏஜ்ல நடக்கும்போது யோசிச்சு பார்த்தீங்கன்னா மூட் ஸ்விங்ஸாக இருக்கட்டும், ஆங்கராக இருக்கட்டும், திடீர்னு எதுவுமே ஒரு நம்மளுக்கு எதுவுமே பிடிக்காம போயிடும். தனியாக உட்காந்துருந்தா போதும், நம்மளுக்கு அந்த டைம் ஃபோன் கிடையாது. ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியாம நம்ம அப்படியே ஒரு தனிமையில வந்து இருக்கும். இது எல்லாமே நமக்கும் நடந்திருக்கு. ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்க வந்துட்டு நம்ம கிட்ட அதை காமிக்கிறாங்க.
ஓகே,
ஓகே, அது வந்து பேரண்ட்ஸ் சப்போர்ட் வேணும் அப்படின்றது எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே இருக்கு. ஸோ ஜென்டில் பேரண்டிங்ல வந்து நம்ம பவுண்டரி செட் பண்ணணும். நான் இதை நிறைய வந்து சொல்லியிருக்கேன், திருப்பியும் நான் சொல்றேன். இந்த 7 இயர்ஸ்லேருந்து 13 இயர்ஸ்க்குள்ள நம்ம ஒரு பவுண்டரிஸ் ப்ராப்பராக செட் பண்ணல. அந்த பவுண்டரிஸ்ன்றது எல்லா விஷயத்துலையுமே இருக்கணும். ஸ்க்ரீன் டைம்ல இருக்கணும், ஸ்டடீஸ்ல இருக்கணும், இந்த குழந்தைங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயம்ல இருக்கும். பக்கத்து வீட்டில் அப்படி இருக்கிறாங்க, நம்ம வீட்டில் எப்படி இருக்காங்க, நம்ம வீடு இப்படி தான் இருக்கும், அவங்க நம்ம வீட்டோட பவுண்டரிஸ் இப்படி தான், நம்ம வீட்டோட ரூல்ஸ் எப்படி தான், இப்போ நம்ம வீட்டில் என்னெல்லாம் ரூல்ஸ் இருக்குன்னு அந்த குழந்தைய கேட்பாங்க உங்ககிட்ட. ஸோ இது எல்லாமே 7 to 13 இயர்ஸ்க்குள்ளே இது நடக்கணும். இதை விட்டுட்டோம் அப்படின்னா தான் இப்போ நம்ம 15 இயர்ஸ்ல நம்ம பார்க்கும்போது எப்பயுமே டீனேஜ் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருப்பாங்க ஹேண்டில் பண்றதுக்கு.
Game addiction.
நோ, not at all. இந்த ப்ரீ டீன் தான் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருப்பாங்க. இந்த ப்ரீ டீனை நம்ம ப்ராப்பரா கொண்டு போயிட்டோம்னா டீனேஜ் குழந்தைங்க ரொம்ப அழகா நடந்துப்பாங்க.
ஸோ இந்த 15 வயசு பையன் இவ்வளோ கேம் அடிக்ஷன்ல இருக்கான், என்னோட பையன் வெளியிலேயே போய் விளையாடுறதில்ல, எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த மாதிரி பிஹேவியர் வந்து இன்னைக்கு இந்த பையன் இல்லை, ரொம்ப எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரு காமன் பிஹேவியர்.
எஸ்.
வெளியிலேயே போக மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோன்ல இருக்காங்கன்னு. ஸோ இந்த கேமுக்குள்ள ஒருத்தவங்க வந்து போறாங்க, எஸ்பெஷலி இந்த வீடியோ கேம்ஸ் உள்ள ஒருத்தவங்க வந்து பயங்கர அடிக்ஷனுக்குள்ள போறாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு கிரேஸை தாண்டி ரியல் லைஃப்ல என்ன மாதிரியான ஃபேக்டர்ஸ் இருக்கும்?
அவங்க ரியல் லைஃப்ல இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு தானே. இப்போ கேமிங்ல நான் தான் பிள்ளைங்கிட்ட கேட்பேன். அதுவும் இந்த ஸ்க்ரீன் அடிக்ஷன் பிள்ளைங்கிட்ட இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோப்ளாக்ஸ் இல்லை அதில் அப்புறம் இந்த அதான் நிறைய ஷூட்டிங் கேம். இப்போ நிறைய பேர் இருப்பாங்க அதில். அங்கே என்ன பண்ணுவாங்க, ஷூட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பயங்கரமாக சத்தம் கேட்கும். யார் யார் கூட பேசிகிட்டு இருப்பாங்க, முகம் கூட தெரியாது அவங்களுக்கு, யார்கிட்டயோ பேசிகிட்டு இருப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, மேம் நல்லா தான் விளாண்டுட்டு இருந்தாங்க, திடீர்னு வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசிக்கிறாங்க. ஏன்னா அந்த வின் பண்ண முடியல, இல்லை அந்த பக்கம் அசிஸ்ட் ஆகலை, அது ப்ராப்பரான அந்த பேட் வேர்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துருது அது. அப்போ இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட நிஜ வாழ்க்கையில நடக்குமா? நம்ம வீட்டில் நம்ம வீடு வந்து ஃபேண்டசியாக இருக்காது, எப்போ பார்த்தாலும் இரைச்சல் சத்தம் வந்து ஜாஸ்தியாக இருக்கவே இருக்காது. ஓகே, அந்த இடத்துல நின்று ஷூட் பண்ணிட்டு இது பண்ணிட்டு உடனே இம்மீடியட்டான சக்ஸஸ் இல்லை இம்மீடியட்டான ஃபெயிலியர் எதுவுமே பார்க்க முடியாது. அப்போ அந்த குழந்தை ரியல் டைம்ல இருக்கவே முடியாது. அதனால தான் அவங்களால வந்து ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ண முடிய மாட்டேங்குது. இப்போ ஸ்டடீஸ்ன்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு இமீடியட் ரிவார்ட் கிடைக்காது, டைம் எடுக்கும். ஓகே, கிளாஸ்ல வந்து ஒரு டீச்சர் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அது இப்படின்றது கூட நம்மளுக்கு புரியாது, அது டைம் எடுக்கும். ஒரு கிளாஸ்க்கு வந்து தொடர்ந்து போகவே மாட்டேங்கிறாங்க. அவங்க தான் விருப்பமாக கேட்டாங்க, எனக்கு பேட்மிண்டன் சேரணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆனால் அந்த ஒரு மாதம் கூட அவங்களால வந்து கண்டினியூ பண்ண முடியல, அது கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அந்த கேமிங்ன்ற ஒரு விஷயம் இம்மீடியட் ரிவார்ட் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுது. ஓகே, குவிக்காக குவிக்காக எல்லாமே நீ பண்ணு பண்ணுன்ற மாதிரி அது புஷ் பண்ணுது. பட் ரியல் டைமில் அது மாதிரி நடக்கவே நடக்காது. ஸ்லோவாக ஸ்டெடியாக தான் நம்மளுக்கு எல்லாமே நடக்கும், ரைட்? அண்ட் அந்த ஃபெயிலியர்ஸுக்கும் இப்போ இருக்கிற பிள்ளைங்க ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க? நம்ம நிறைய பார்க்குறோம். ஓகே, அதாவது இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ் வந்து நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஓகே. பட் செல்ஃப் எஸ்டீம்ன்ற ஒரு விஷயம் ரொம்ப புவராக இருக்காங்க. அதுக்கு main reason screen time.
So இன்னைக்கு இந்த ஸ்க்ரீன் டைம்ல இருக்காங்க, ஆர் ஏதாச்சும் ஒரு ஸ்க்ரீன் அடிக்ஷன்ல இருக்காங்க, கேமிங்காக இருக்கட்டும் இல்லை வீடியோ கேம்ஸ் பார்க்க ஆர் ஓகே. ஸோ இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு குழந்தை இந்த ஸ்க்ரீன் அடிக்ஷன்ல இருக்காங்க, எஸ்பெஷலி வீடியோ கேம்ஸ் அடிக்ஷன்ல இருக்காங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி உடனே மொபைல் கான்ஃபிஸ்கேட் பண்றதோ இல்லை பயங்கர ஸ்ட்ரிக்ட் Parenting வந்து அந்த இடத்துல வந்து ஒர்க் ஆகாது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணா இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்?
Very good question. Okay, ஏன்னா இப்போ நம்ம பேசுகிறது ஒரு one of the case study, but வர 90% of counselling is because of screen time. அதுவும் இந்த டீனேஜ் பிள்ளைங்களை அண்ட் நிறைய கஷ்டப்படுறாங்க.
12th standard exam எழுத போகிறாங்க. இப்போ almost like February, I think February, March exams வந்துடும். இப்போ கூப்பிட்டுட்டு வராங்க, மேம் விடிய விடிய வந்து ஸ்க்ரீன் டைம் வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஓகே, அப்போ என்ன பண்ணணும் பேரண்ட்ஸ்? இது வந்து ஒரு 1 ஹவருக்கு மேலே கிராஸ் ஆகுது அப்படின்னாலே டெஃபினட்டாக பேரண்ட்ஸோட அட்டென்ஷன் அங்கே வந்து இருக்கணும். Okay, see, zero screen time ஆக்க முடியுமா? Definitely not. ஏன்னா நம்ம எல்லாருமே ஸ்க்ரீனுன்ற ஒரு விஷயம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், பேரண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே. ஸோ ஒரு 1 ஹவர்ன்றது கண்டிப்பாக வந்து அவங்க யூஸ் பண்ணலாம். பட் அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதும் நம்ம பார்க்கணும். ஓகே, இப்போ என் வீட்லேயும் என் பையன் வந்து ஒரு 45 மினிட்ஸ்லேருந்து ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் ஸ்க்ரீன் டைம் பார்ப்பாங்க. பட் நான் வந்து அந்த ரோப்ளக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு no, you should not use இட்னு சொல்லி எனக்கு வர கிளைண்ட்ஸை பற்றிலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். And he is educating his friends. So குழந்தைங்கிட்ட வந்து நம்ம எதனால நீ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் பேசணும். 1 ஹவருக்கு மேலே போகுது, எப்போ பார்த்தாலும் அந்த ஸ்க்ரீனை பற்றியே யோசிக்கிறாங்க, பண்ணுறாங்கன்னா please sit and talk with your children. Okay, அதுக்கு வந்து அவங்கள எப்படி எங்கேஜ்டாக வச்சுக்கணுன்றது தெரியாமல் மட்டும் அவங்க ஸ்க்ரீன் டைமை பார்க்கல. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது, அதில் என்ன வேணாலும் இருக்கலாம். Okay, I have one more child where she is best in a school, எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு. ஓகே, ஆனால் அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு வரதை அவளோட பியர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் அவளை வந்து ஒதுக்குறாங்க. So again she is going to screen. இப்போ ஸ்டடீஸே அவங்களுக்கு வந்து கம்மியாயிடுச்சு. ஓகே, ஸோ எப்படி வேணாலும் குழந்தைங்களோட பிஹேவியர், கேரக்டர் எல்லாமே மாறலாம். அதை அனலைஸ் பண்ணணும்னா முதல்ல ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம உட்காந்து உனக்கு என்னடா பிரச்சனை, ஓகே, உனக்கு we are there for you, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், ப்ளீஸ் டாக் டு us. இமீடியட்டாக ஓப்பன் பண்ணுவாங்களா ஒரு teenage? No, never. Give them some time. Okay, நீ ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கன்றது புரியுது, நாங்கள் எப்பயுமே உன் கூட இருக்கிறோம், நீ எப்போ வந்து பேசினாலும் we are ready to sit and talk அப்படின்ற மாதிரி உட்காந்து லிசன் பண்ணணும். அது பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சின்ன இஷ்யூவாக கூட இருக்கலாம், அந்த குழந்தைக்கு அது பெரிய இஷ்யூவாகவும் இருக்கலாம். ஓகே, இல்லை நிஜமாலே அது பெரிய இஷ்யூவாகவும் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம முதல்ல அந்த காம்னஸை வளர்த்துக்கணும். ஓகே, அதை ஹியர் பண்ணணும், அக்னாலேஜ் பண்ணணும், வேலிடேட் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் தான் இது எல்லாம் நடந்தால் தான் அந்த ஸ்க்ரீன் டைமை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண முடியும். 8 ஹவர்ஸ்ன்ற இருக்கிறத 7 ஹவர்ஸ், 6.5 ஹவர்ஸ்ன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். அப்போ அந்த கம்மி பண்ணிகிட்டே வரோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் அந்த குழந்தைய எப்படி என்கேஜ் பண்ணிக்கணும்னு நம்ம யோசிக்கணும். ஓகே, இப்போ நீ 8 ஹவர்ஸில் 7.5 ஹவர்ஸ், அந்த ஹாஃப் அன் ஹவர் என்ன பண்ணலாம்? உங்களால் முடிஞ்சுன்னா அந்த குழந்தைய பிடிச்ச ஏதாவது ஒரு கிளாஸில் சேருங்க, இல்லை நீங்களே அவங்கள என்கேஜ் பண்ணி முடியும் அப்படின்னா பண்ணுங்க. அகெயின் அது வந்து ஒரு 7 ஹவர்ஸ் கம்மியாகுதுன்னா அந்த 1 ஹவருக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா குழந்தைங்களோட பிரெயின் சும்மா இருக்காது. நம்ம சும்மா உட்கார வச்சோன்னா திருப்பியும் அவங்களுக்கு ஸ்கூலில் நடந்ததாக இருக்கட்டும், டீச்சர்ஸ் சொன்னது இல்லை வீட்டில் பேசினது அவங்க மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணும், இதுக்கு நம்ம ஃபோனே நம்மளுக்கு திருப்தியாக இருக்குது, இவங்க என்ன வேணாலும் பேசிகிட்டு இருக்கட்டும், நம்ம ஃபோனில் உட்காரலாம் அப்படின்றது தானே தோணும். ஸோ பேரண்ட்ஸ் அந்த இடத்துல ப்ரெசண்ட்டில் அவங்களோட ட்ராவல் பண்ணி லிசன் பண்ணி ப்ராப்பராக கொண்டு போனாலே இந்த இஷ்யூ வந்து நம்ம சால்வ் பண்ணலாம். அண்ட் உங்களால் முடியலன்னா தயவு செஞ்சு there are so much professionals in that, எப்படி ஒரு ஸ்க்ரீன் டைம கம்மி பண்ணணுன்றத அவங்க கிட்ட கண்டிப்பா கேளுங்க. அதுல தவறு கிடையவே கிடையாது. எதுவுமே கைமீறி போயிட்டா அதுக்கப்புறம் வந்துட்டு அச்சச்சோன்னு சொன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ரைட்?
ஸோ இன்னைக்கு ஸ்க்ரீன் அடிக்ஷன் வந்து எவ்வளோ பெரிய இஷ்யூன்னு நம்ம எல்லா வீடியோலையும் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஸ்க்ரீன் அடிக்ஷன் இருந்தால் அதுக்கு வந்து முக்கியமான காரணம் அது மேலே இருக்க ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அது மேலே இருக்க ஒரு கிரேஸ் தாண்டி ரியல் லைஃப்லையும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்றதை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், அவங்க கிட்ட வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அக்ரெசிவான மெஷர்ஸ் எடுக்காம நம்ம என்ன மாதிரியான மெத்தட்ஸ் சூஸ் பண்ணால் இதுலேருந்து அவங்கள வெளில கொண்டு வர முடியும், அண்ட் எப்போ வந்து ஒரு ப்ரொஃபஷனலை வந்து சீக் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். So thank you so much ma'am. Another டாப்பிக்கோட another வீடியோவில் சந்திக்கலாம்.
Thank you.
Thank you.